நெத்தன்யாகுவுக்குமே ஒரு பெரிய அழுத்தம் இருக்குது.
ம்.
நெத்தன்யாகு தான் உண்மையிலேயே அமெரிக்காவிடம் எப்படியாவது நாம போர் நடத்தணும், சண்டை போடணும், இவர்களை அடக்கி ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லி சண்டைக்கு இழுக்கிற வேலையை நெத்தன்யாகு செய்கிறார்.
ஓ.
ஏன் செய்கிறார்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய நெருக்கடியில் இஸ்ரேலுமே சிக்கி கொண்டிருக்கிறது. தங்கத்தின் விலை ஏன் ஏறிக்கிட்டு இருக்குது? ஒவ்வொரு நாள் அறிவிப்பின் போதும் தங்கம் அப்படி விண்ணை தொட்டு ஏறுதுன்னு சொன்னா இந்த டாலரின் மதிப்பு இழந்துகிட்டு இருக்குது. ஒரே ஒரு நாடு அமெரிக்க டாலர் விழுந்து கொண்டிருப்பது அதை விட கீழே விழுது அப்படின்னு சொன்னா அது இந்திய ரூபாய் தான். நீ வெனிசுலாவை கைப்பற்றி அங்கிருந்து ரிசோர்ஸை வாங்கி இந்தியாவுக்கிட்ட வித்து லாபம் பார்க்கலாம்னு ஒரு முடிவை எடுத்து தான் நீ செயல்படுறன்னா எவ்வளவு மோசமான நிலைமையில இந்த நாடு, இந்த உலகம் போய்கிட்டு இருக்குது. அதுக்கு மத்தியில ட்ரம்ப் என்பவர் இந்த அமெரிக்க பொருளாதார நெருக்கடியை சரிகட்ட முடியாமல் செய்கிற கோமாளித்தனம் இருக்கு இல்லையா, அது அமெரிக்க நாட்டின் மேல் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நம்பகத்தன்மையும் இழக்க செய்து விட்டது. அமெரிக்கா இந்த இடத்தில் நேரடியாக போரிலோயோ அதில் வேற எந்த நடவடிக்கையிலோ இறங்கினால் கண்டிப்பாக அமெரிக்காவிற்குள் ஒரு பெரிய பிரளயம் ஏற்படும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுமன் கவி சார். சார் வணக்கம். சார், ஈரான் மற்றும் யுஎஸ் ஆகிய அந்த இடைப்பட்ட அந்த போர் வந்து ரொம்பவே தீவிரம் அடைஞ்சிருக்கிறது.
ம்.
ரொம்பவே போர் மூழக்கூடிய அபாயம் இருக்கிறது என்கிற ஒரு கருத்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நாளைய தினம் பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேல் பிரதமர் அவர்கள் ட்ரம்பை சந்திக்க இருக்கிறார். இஸ்ரேலும் இதுல வந்து தங்களோட ஆதிக்கத்தை வந்து செலுத்துகிறதாங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. என்ன நிலவரமாக இருக்கிறது? அமெரிக்கா தங்களுடைய அந்த ராட்சத அந்த போர்க்கப்பல் ஆபிரகாம் லிங்கன் என்கிற போர்க்கப்பலை அனுப்பியிருந்தாங்கன்ற செய்திகள்லாம் பார்த்தோம். ஸோ லேட்டஸ்டா இருக்கக்கூடிய அப்டேட்ஸ் என்ன சார்?
அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா தரப்பிலிருந்து பல நிபந்தனைகள், நெருக்கடிகள் ஈரானுக்கு கொடுக்கப்படுகிறது. குறிப்பாக வந்து ஈரான்ட்ட அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய யுரேனியத்தை அவர்கள் டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதையெல்லாம் அதை வந்து பறிமுதல் பண்ணணும்.
ஆ.
இனிமேல் அடுத்த கட்டமாக யுரேனியத்தை நீங்கள் டெஸ்ட் பண்ணக்கூடாது. அதாவது அணு ஆயுதத்தை தயாரிக்கக்கூடிய அந்த மூலப்பொருளான யுரேனியத்தை நீங்கள் அடுத்து ப்ராசஸ் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த பெல்லஸ்டின் மிசில்னு சொல்லுவாங்க, நீண்ட தூரம் பயணித்து தாக்கக்கூடிய ஏவுகணைகள்.
ஆ. ம்.
ஆ ஆமாம், அது அது வந்து அது வந்து கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணைகள் பேர் அதுக்கு.
அபவ் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் மேல ஆ.
அந்த ஏவுகணைகளை நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது.
பயன்படுத்தக்கூடாது.
அது அதிகபட்சமாக ஐநூறு கிலோமீட்டருக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதாவது நீங்கள் தயாரித்து வைத்திருக்கிற ஏவுகணைகள்லாம் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் அளவுக்கு தள்ளி போய் அடிக்கக்கூடிய.
ஓ. ம்.
ஏன் அப்படின்னா அது இருக்கக்கூடிய, அதாவது ஈரானை பொறுத்தவரை அந்த நாடு இருக்கக்கூடிய பகுதி அது வந்து எப்போதுமே சுத்தி வந்து ஒரு நெருக்கடி நிறைந்த ஒரு நாடு. நீங்க இன்னொன்னு எல்லாம் ஒரு எதிர் அமெரிக்காவினுடைய லாபி எல்லாம் அதிகமா வேலை செய்யக்கூடிய இடம்.
ஓ.
அப்ப அந்த இடத்துல வந்து எல்லா எல்லா தரப்புலையும் போய் அடிக்கக்கூடிய தூர தேசங்களுக்கு பாயக்கூடிய அந்த பெலிஸ்டிக் மிசைல்ஸை அவங்க வந்து தயாரித்து வைத்திருந்தார்கள். இப்போ இனிமேல் அதை தயாரிக்க கூடாது, தயாரித்தால் கூட ஐநூறு கிலோமீட்டருக்கு உட்பட்டு தான் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் நிபந்தனை விடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து அமெரிக்கா தரப்பில் சொல்லப்பட்ட நிபந்தனைகள். இன்னொன்னு முக்கியமானது, எங்களுடைய பாலிசிஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்றணும், எங்களுடைய விருப்பத்திற்கு மாற்றணும்னு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இது எதற்கும் ஈரான் வளைந்து கொடுக்கவில்லை அப்படிங்கிறத இப்போ நம்முடைய செய்தியா இருக்கு.
ம். இப்போ நெகோசியேஷன்ஸ்லாம் வந்து ஓமன் நாட்டுல வந்து நடத்த நடத்துனாங்க.
ம்.
அதாவது நேரடியாக நாங்க வரமாட்டோம் பேச்சுவார்த்தைக்கு அப்படின்ற மாதிரி தான் கராரா இருந்தாங்க. பட் மறைமுக பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அதுலயும் சுமூகமான ஒரு தீர்வு எட்டப்படவில்லை அப்படிங்கிற தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
இப்போ அடுத்தபடியா நெகோசியேஷன்ஸ் இருக்கு, இது ஒரு நீண்ட ப்ராசஸ் அப்படின்றாங்க. நெகோசியேஷன்ல வந்து ஒரு சுமூக தீர்வு எட்டப்படுமா, அல்லது அமெரிக்கா போர் நடத்தியே ஆகணும், ஈரானை கைப்பற்றி ஆகணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம். இல்ல, இதுல அமெரிக்கா மட்டும் ஒரு திட்டத்தோட இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. நெத்தன்யாகுவுக்குமே ஒரு பெரிய அழுத்தம் இருக்குது.
ம்.
நெத்தன்யாகு தான் உண்மையிலேயே அமெரிக்காவிடம் எப்படியாவது நாம போர் நடத்தணும், சண்டை போடணும், இவர்களை அடக்கி ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லி உரண்டை, அதாவது சண்டைக்கு இழுக்கிற வேலையை நெத்தன்யாகு செய்கிறார்.
ஓ.
ஏன் செய்கிறார்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய நெருக்கடியில் இஸ்ரேலுமே சிக்கி கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்குது. பொருளாதார ரீதியாக அமெரிக்க டாலரின் சந்தை மதிப்பு அதல பாதாளத்துக்கு வீழ்ந்து கொண்டிருக்கிறது. மற்ற நாடுகள் தங்கத்தின் விலை ஏன் ஏறிக்கிட்டு இருக்குது?
ம்.
ஒவ்வொரு நாள் அறிவிப்பின் போதும் தங்கம் அப்படி விண்ணை தொட்டு ஏறுதுன்னு சொன்னா இந்த டாலரின் மதிப்பு இழங் இழந்துகிட்டு இருக்குது. ஒரே ஒரு நாடு அமெரிக்க டாலர் விழுந்து கொண்டிருப்பது அதை விட கீழே விழுது அப்படின்னு சொன்னா இந்திய ரூபாய் தான்.
ஓகே. ஓகே.
உலகத்திலேயே டாலரின் மதிப்பு விழுந்து சிதையும் போது அதற்கு கீழாகவும் விழுந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மதிப்பாக இந்திய ரூபாயின் மதிப்பு தான் இருக்கு. மற்ற நாடுகளெல்லாம் ஓரளவுக்கு ஸ்டேபிளா இருக்குது. இன்னும் சொல்றதா இருந்தா கொஞ்சம் மேல வந்துகிட்டு இருக்குது.
ம்.
அமெரிக்க டாலர் விழும்போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா மற்ற நாடுகளின் ருப்பியோட அந்த கரன்சியோட நாணயத்தினுடைய மதிப்பு கூடிட்டு இருக்கும்.
நாணயத்தினுடைய மதிப்பு.
இங்க அப்படி இல்லை, அதை விட மோசமா நடக்குது அப்படின்னா அப்போ ரெண்டு விதத்தில், ஒன்று உள்நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள், கொடுத்த வாக்குகளை நிறைவேற்ற முடியாத ஒரு கையறு நிலையில் இருக்கக்கூடிய ட்ரம்ப் அரசாங்கம், அதே மாதிரி நெத்தன்யாகுக்கும் இருக்கக்கூடிய கரப்ஷன் அலிகேஷன்ஸ், இது எல்லாமுமே இவர்களை நெருக்கடிக்கு தள்ளி இருக்குது.
ஓ.
இன்னும் சொல்ல போனா எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ன்னு ஒண்ணு வெளியில வந்து, எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் வந்து ட்ரம்ப் அரசுக்கு மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஆ, எப்ஸ்டீன் ஃபைல்ஸ். ம்ஹ்ம். ட்ரம்புமே கூட இளம் வயது பெண்களோட வந்து உல்லாசமாக இருக்கிற மாதிரியான வீடியோஸ் தான் இதுக்கப்புறம் நிறைய வந்திருக்கு இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸுக்கு அப்புறம்.
ஆமா, அப்போ இவ்வளவு பெரிய ஒரு, அதாவது என்னன்னா அந்த எப்ஸ்டீன் இறந்து போனாப்ல, ஆனால் அவருடைய அவருடைய மரணமே ஒரு மர்மமான முறையில தான் இருந்திருக்கு.
ம்.
இது அப்ப என்ன நிலை என்ன ஆச்சு அப்படிங்கிறது கூட யாருக்கும் தெரியாத நிலைமையில அவர் கொல்லப்பட்டிருக்காரு.
ம்.
அப்ப
இன்னும் சொல்ல போனால் இப்போ அவருடைய காதலி வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாங்க, எப்ஸ்டீன் உயிரோட தான் இருக்காரு, இஸ்ரேல்ல இருக்காரு அப்படின்ற மாதிரியும் இப்போ சமீபத்துல தகவல் வருது. எந்த அளவுக்கு ஊர்ஜிதப்படுத்தப்படுதுன்னு தெரியல.
எதுன்னு தெரியல. ஆனா எதுக்கு சொல்றேன்னா, இந்த மர்மமான முறையில் மறைக்கப்பட்டிருப்பது அல்லது கொல்லப்படுவது என்பது இது அதெல்லாம் தாண்டி அந்த ஃபைல்ஸ் வெளியில வரும்போது இந்த நாட்டுக்கு மொத்தமா இருக்கக்கூடிய மரியாதையே போச்சு இல்லையா?
ம்.
நீங்க ஒரு கட கடந்த காலத்தில் லேண்ட்லார்டு அந்த அரசர்கள் போய் படையெடுத்து ஒரு நாட்டை ஆக்குப்பை பண்ணி பிடிச்சிக்கிட்டு இது என் பகுதின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் ட்ரம்ப் பண்றாரு. நீங்க வெனிசுலால போய் நீங்க அவர் அந்த அதிபரை கைது செய்றீங்க இரவோடு இரவாக, அவர் தூக்கிட்டு போய் இப்ப வீட்டு சிறையில வச்சுட்டு இருக்கீங்க.
ம்.
அந்த நாட்டினுடைய வளங்களை எல்லாம் எங்களுடைய தன்னுடைய நாட்டு கம்பெனிகளுக்கு எழுதி வைக்கிறாரு.
ம்.
சுத்திகரிப்பு ஆலைகளை அவங்க நிரூபிச்சிருக்காங்களே, அந்த கம்பெனிகள் கையில எல்லாத்தையும் ஒப்படைக்கிறாரு. இப்ப இதெல்லாம் எப்படிப்பட்டது? அதை செஞ்சது மட்டும் கிடையாதுங்க, இந்தியாவோடு ரஷ்யா ஆயில் வாங்குறத கண்காணிப்புன்னு சொல்றாரு.
<laughs>
ரஷ்யா இனிமேல் ரஷ்யாட்ட நீங்க இனிமேல் ஒப்பந்தம் போடக்கூடாதுன்னு மிரட்டுறாரு.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? என்கிட்டவா? அப்போ இது கடந்த காலங்களில் நீங்க முன்னாடி பாத்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து அமெரிக்கா ஆப்பிரிக்காவில வந்து அடிமைகளை தூக்கிட்டு போய் அடிமைகளை கொண்டு வந்து அமெரிக்காவில் கொண்டு போய் பழைய அமெரிக்காவில கொண்டு போய் இறக்கி அங்க கியூபா மாதிரியான நாடுகள்ல இறக்கி சர்க்கரையை உற்பத்தி செய்து அந்த சர்க்கரையை இங்கிலாந்து கொண்டு வரும்.
ஓ!
இது பேர் ட்ரையாங்கிள் வர்த்தகம்னு சொல்லுவாங்க. இங்க இருந்து வேலையாட்கள் அங்க இருக்க மாட்டாங்க.
ம். ம், ம்.
அந்த மாதிரி நீ வெனிசுலாவை கைப்பற்றி அங்கிருந்து ரிசோர்ஸை வாங்கி இந்தியாவுக்கிட்ட வித்து லாபம் பார்க்கலாம்னு ஒரு முடிவை எடுத்து தான் நீ செயல்படுறன்னா எவ்வளவு மோசமான நிலைமையில இந்த நாடு இந்த உலகம் போய்கிட்டு இருக்குது. அதுக்கு மத்தியில ட்ரம்ப் என்பவர் இந்த அமெரிக்க பொருளாதார நெருக்கடியை சரிகட்ட முடியாமல் செய்கிற கோமாளித்தனம் இருக்கு இல்லையா, அது அமெரிக்க நாட்டின் மேல் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நம்பகத்தன்மையும் இழக்க செய்து விட்டது.
ஓ!
குறைஞ்ச அளவுக்கு நீங்க ஈராக்குக்குள்ள போய் நின்றுட்டு சண்டை போட்டது இருக்கட்டும், அல்லது ஆப்கானிஸ்தானுக்குள்ள நீங்க போய் இறங்கி நின்று சண்டை போட்டதற்கு அதுக்கெல்லாம் காரணம் இருந்துச்சு. நீங்க ஈரான் மேல காரணம் என்னத்தை சொல்வீங்க? காரணத்தை நெத்தன்யாகு சொல்வதற்கு தவிர, அதாவது இஸ்ரேலுக்கு ஒரு நெருக்கடி இருக்கிறது என்பதை தவிர அமெரிக்காவுக்கு நேரடி பிரச்சனை ஒன்றுமே கிடையாது.
ம், ம், ம்.
ஆனாலும் கூட இவர்கள் சண்டையிடுவதற்கு காரணம் தன் நாட்டில் உள்ள பிரச்சனையை திசை திருப்புவதற்கு இந்த விஷயத்தை காரணம் காட்டி அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க மக்களையும் இங்கு இஸ்ரேலிய மக்களையும் திசை திருப்புவதற்கான வேலையைத்தான் இவர்கள் ரெண்டு பேரும் செய்யறாங்கன்னு என்னுடைய கருத்து.
ம். ம். இப்போ ஒன்று, இந்த போரின் மூலியமாக ரெண்டு விஷயம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒன்று, கொமேனி இந்த உச்சபட்ச தலைவராக இருக்கக்கூடிய ஈரான்ல வந்து அவரை வந்து அ அரெஸ்ட் பண்ணணும் அல்லது அவரை வந்து படுகொலை செய்யணும்.
ம்.
அப்படி இந்த ஈரான் இஸ்ரேல் போராக இது உருவெடுக்கும்.
ம்.
இஸ்ரேலை துவம்சம் பண்ணிடுவாங்க. குளோஸ் காலி பண்ற அளவுக்கு வந்து போயிடும். இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே.
ம். ம்.
அமெரிக்கா எதை விரும்புது? இந்த ஈரான்ல ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படணும். அந்த ஆட்சி மாற்றம் என்பது தனக்கு கைப்பாவையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அ எண்ணத்தோடு தான் வந்து செயல்படுதா?
இல்ல, அதாவது இஸ்ரேலை அழித்தொழிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அமெரிக்கா செயல்படாது. ஏன்னா அவர்கள்
இல்ல, ஈரான் ஈரான் அப்படி செய்யும். அப்படி இல்லாட்டி ஈரான் நடக்கும்.
ஈரான் அப்படி செய்யுங்கிறது வந்து அது அதனுடைய வலுவிலிருந்து சொல்றாங்க. நீங்க அன்னைக்கு அந்த ஏற்கனவே ஏற்க பல சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த போரையே நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு அடி அடிக்கிறாங்க.
ம், ம். ஆ ஆறு மாதங்களுக்கு முன்னதாக. ம்.
அத்தனை அப்படி வானத்திலிருந்து அத்தனை வான வேடிக்கை மாதிரி பொழியுது. அவ்வளவு வலுவான நாடாக நீங்க வந்து ஈரான் இருக்குது. அதனால அது சாதாரண விஷயம் இல்லை. கண்டிப்பாக மிகப்பெரிய பின்னடைவை ஒரு காசாவை அடக்கி ஒடுக்குற மாதிரி இவர்களால் யாரு நெத்தன்யாகுவால் இஸ்ரேலால் ஒருபோதும் ஈரானை க அடிபணிய வைக்க முடியாது.
ம். ம்.
அதற்கு அதனாலதான் நீங்க வந்து அமெரிக்கா நண்பனையும் கையில கோர்த்துக்கிடுறாங்க. ஆனால் அமெரிக்கா இந்த இடத்தில் நேரடியாக போரிலோயோ அல்ல வேற எந்த நடவடிக்கையிலோ இறங்கினால் கண்டிப்பாக அமெரிக்காவிற்குள் ஒரு பெரிய பிரளயம் ஏற்படும். நீங்க இஸ்ரே நீங்க ஈரான் மேல சண்டைக்கு போறதுங்கிறது ஏற்கனவே அமெரிக்க மக்கள் பல போர்களை சந்தித்து விட்டார்கள். வெளிநாடுகளில் நடந்த போர்கள் தான் அமெரிக்க பொருளாதாரத்தை பெரிய நெருக்கடிக்குள்ளாயிருக்கு. வியட்நாம் போரை எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது நீங்க ஈராக் போரை எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது இங்க ஆப்கானிஸ்தான் போ போரை எடுத்துக்கிட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது அமெரிக்காவைத்தான் பாதிக்கிறது.
ம். ஆப்கானிஸ்தான். ம்.
ஏற்கனவே பள்ளத்தில் கிடக்கிற பாதாளத்தில் கிடக்கிற அமெரிக்க பொருளாதாரத்தை இது ஒருபோதும் தூக்கி நிறுத்தாது அப்படிங்கிறது அமெரிக்கர்களுக்கு தெரியும். அதே மாதிரி இஸ்ரேலியர்களுக்கும் அது தெரியும். அதனாலதான் இவர்கள் ரெண்டு பேரும் தனிப்பட்ட ரெண்டு நபர்களின் ஒரு இன்ட்ரெஸ்ட்ல தான் இந்த இது நடந்துட்டு இருக்கு. ஆனால் கொமேனியை மாற்றுவது என்பது கண்டிப்பாக அமெரிக்கா விரும்புகிற ஒரு மாற்றம் தான். அமெரிக்காவுக்கு இதுதான் விருப்பம். ஏன்னா அமெரிக்கா இங்க மட்டும் செய்யல. நீங்க லிபியாவில் என்ன நடந்துச்சு அங்கு, அதாவது உள்ளூர் கலவரக்காரர்களை ஊக்குவித்து அரசை மோசமானது அப்படின்னு சொல்லி, ஏன்னா நீண்ட காலம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, நீங்க அஞ்சு வருஷம் ஒரு அரசு ஆண்டுட்டாலே உடனே என்ன சொல்றாங்க, ஆன்டி இன்கம்பன்சி, ஆன்டி ஸ்டாலினுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு சொல்றமா சொல்லலையா?
<laughs> ஆமா, ஆமா.
அஞ்சு வருஷத்துக்கே நீங்க இப்படி சொன்னீங்கன்னா முப்பது வருடம், முப்பத்தஞ்சு வருஷம், நாற்பது வருஷம்லாம் ஆண்ட நீங்க லிபியா மாதிரி கட்டாஃபி மாதிரியான ஆட்சியாளர்கள்லாம் அவங்க இவ்வளவுத்துக்கு நல்லாவே ஆட்சி பண்ணியிருப்பாங்க.
ம், ம், ம்.
புது புது திட்டங்களை கொடுத்துருப்பாங்க, மக்களுக்கு எல்லாத்தையும் ஃப்ரீ பீஸா கொடுத்துருப்பாங்க, எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீ.
அமெரிக்காவுக்கு அடிபணியாம இருந்திருப்பாங்க.
அமெரிக்காவுக்கு அடிபணியவில்லைங்கிற ஒரே காரணத்தை காட்டி அதை நெகட்டிவா அவங்க அந்த ஊடக சுதந்திரங்கிற பேர்ல அவர்களுடைய வலதுசாரி கண்ணோட்டத்தை விதைச்சு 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 ஆட்டோமேட்டிக்கா காலி பண்ணிடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி வேலைகளை அமெரிக்கா செய்யும். அப்ப அவர்களுக்கு தேவை என்பது ஒரு பொம்மை அரச அரசாங்கம். நீங்க லிபியாவில் இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குது அதுதானே.
ம்.
அப்ப அப்படிப்பட்ட தலைமையற்ற, நான் சொன்னதா கே சொன்னதை கேட்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தேவை. அதற்கான அடிப்படையில் தான் இவர்கள் வேலை செய்கிறார்கள் அப்படிங்கிற என்னுடைய கருத்து.
ம். இறுதியான ஒரே ஒரு கேள்வி, ஹார்முஸ் ஜலசந்தி என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி ஈரானுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதை நாங்கள் மூடினால் கடல் வழி போக்குவரத்து வந்து முற்றிலுமாக பாதிக்கப்படும். அதில் இந்தியா உட்பட பல நாடுகள் பாதிப்படு பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை தொடர்ந்து எச்சரித்துக் கொண்டிருக்கிறது ஈரான். ஒருவேளை போர் வெடித்தால் கடல் வழி போக்குவரத்து பாதிக்கப்படலாம். பல பல நாடுகளுக்கும் அந்த போரினுடைய தாக்கம் என்பது பொருளாதார ரீதியில வந்து எதிரொலிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்திய பிரஜைகளுக்கு என்னென்ன பாதிப்புகள்லாம் ஏற்படும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? நிறைவான கருத்து.
இந்திய பிரஜைகளை பொறுத்தவரையிலும் அந்த ஜலசந்தி நிறுத்தப்படுவதனால் வருகிற பிரச்சனையை தாண்டி இந்தியர்களுக்கு இந்தியா அமெரிக்க ட்ரேடு ஒப்பந்தம் கொடுத்த மிகப்பெரிய அடியே போதுமானது. இதற்கு மேல இந்திய பொருளாதாரம் எழுந்து நிற்பதற்கான வாய்ப்பே இல்லைங்கிற நம்பிக்கையில தான் மோடியே இயல்பு இயங்குறாரோன்னு நம்ம சந்தேகப்பட வேண்டியிருக்குது.
ம், ம்.
அவர்கள் முழுக்க முழுக்க அமெரிக்காவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்தது தான் இந்த ட்ரேடு ஒப்பந்தம், சரிங்களா?
ம்.
So trade agreement. அதனால இந்த இது இது நடப்பதால் மட்டும் இந்தியாவுக்கு ஸ்பெஷலா ஒரு நெருக்கடிங்கிறது ஏற்கனவே இருக்கிற காயத்தில் கூடுதலாக ஒரு பிரச்சனை தானே தவிர தனியா ஒன்றும் இல்லை. ஆனா இது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்? நீ அந்த அந்த ஜலசந்தியை நீங்க கட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், உள்ள அந்த பகுதிக்கு போக வேண்டிய பொருட்கள் எல்லாம் ஐரோப்பாவுக்கு போய் சேராது.
ம்.
ஐரோப்பாவுக்கு நீங்க சுத்திட்டு போகணும், ஆப்பிரிக்காவை சுத்தி தான் போகணும். அப்படின்னா அதுக்கு ஏற்படக்கூடிய பொருளாதார நஷ்டம் எத்தனை ட்ரில்லியன், சரிங்களா? அப்ப அதையெல்லாம் அது வந்து வெறுமனே ஒரு நாட்டின் போராக முடியாது. நீங்க கொமேனியை மாத்துறதுங்கிறது ஏதோ இஷ்டத்துக்கு நான் நினைத்த உடனே திருத்தி வைக்கக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு பொம்மை அரசாங்கமா அங்க இல்லை. இன்னொன்னு, ஒரு தேசிய உணர்ச்சி மூண்டெழும் போது ஒட்டுமொத்த மக்களும் எதிர்த்து நிற்பாங்க.
ம்.
நீங்க வேற ஆளை கொண்டு வந்து உட்கார வச்சிருவீங்க, மக்கள் உங்களுடைய உங்களால் ஒருபோதும் அவர்களை வெல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது நீ கண்டிப்பா சொல்றேன், அமெரிக்கா செய்கிற சேட்டை என்பது இது வெறுமனே ரெண்டு நாடுகளுக்கு இடையிலே நடக்கிற சண்டையாக இல்லை, மிகப்பெரிய ஒரு இரண்டாம் மூன்றாம் உலக யுத்தமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற கருத்து.
நிச்சயமா சார். அ ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையே இந்த போர் பதற்றம் தொடர்ந்து நீடித்துக் கொண்டு வருகிறது. இஸ்ரேல் என்ன நிலைநாட்ட விரும்புகிறது? அமெரிக்கா அ எதனால் இந்த போரை தொடுக்க வேண்டும் என்ற ஆர்வம் காட்டுகிறது என்பது போன்ற அந்த பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல், சர்வதேச அரசியல ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.